வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம tnpscயில் வந்து பார்த்திங்கன்னா காடுகளோட வகைகளை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்ற விஷயத்தை வந்து நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வழங்குவது என் சிவகுமார். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வழங்குவது T N P S C Spark YouTube channel. இன்றைய திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா மங்களம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட் பெரு. இதோட தெளிவுரை வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தின் பண்பாடு தான் இல்வாழ்க்கையின் சிறப்பு, அதற்கு மேலும் சிறப்பு நல்ல பிள்ளைகளை பெற்றிருப்பது. அதாவது இதில் வந்து பார்த்திங்கன்னா காடுகள் வந்து இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா எட்டு காடுகள் வந்து வகைகள் வந்து காடுகளோட வகைகள் வந்து எட்டு வகையாக வந்து இங்கே இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு காடுகள் என்னென்ன இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுப்போம். தூந்திர பிரதேசம். ஸோ இங்கே நீல கலர் இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாமே வந்து தூந்திர பிரதேசம். அங்கே ஃபுல்லாக பனியால் சூழப்பட்டது. அடுத்தது இங்கே வந்து பாலைவனம். இந்த மஞ்சள் கலர் ஷேட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாலைவன பகுதி. அடுத்தது இலையுதிர் காடுகள் இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா பச்சை கலரில். ஸோ அதெல்லாம் வந்து இலையுதிர் காடுகள். அடுத்தது புல்வெளி, சிவப்பு கலரில் ஷேட் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புல்வெளி காடுகள். சரி, புல்வெளி. அடுத்து ஊசிலை காடுகள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நீல கலரில் கொடுத்துருக்காங்களா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஊசிலை காடுகள். அப்புறம் வெப்பமண்டல காடு வந்து பார்த்திங்கன்னா இங்கே பச்சை கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெப்பமண்டல காடுகள். அப்புறம் மித வெப்ப காடுகள் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீல கலரில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் மழைக்காடு வந்து பார்த்திங்கன்னா நீல கலர் நீல கலரில் கொடுத்துருக்காங்க. மித வெப்பம் வந்து மஞ்சள் கலர், மழைக்காடு வந்து பார்த்திங்கன்னா நீல கலரில் கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த காடுகளோட வகைகளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த காடுகளோட வகைகளை வந்து எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது, ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து எட்டு காடுகள் இருக்குது. ஸோ இது நம்ம கரெக்டாக ஞாபகம் வச்சுட்டா தான் நம்ம வந்து அந்த அடுத்த சாப்டருக்கே நம்ம வந்து போக முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த காடுகள் வந்து எங்கெங்கே இருக்குன்றதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மேப்பில் பாருங்கள். ஜியாகிரஃபியை பொறுத்த வரையும் நீங்கள் வந்து அந்த லொக்கேஷன் அப்புறம் அந்த எல்லா விஷயத்தையும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே இந்த மேப்பில் மூலமாக படிக்கிறது மூலமாக தான் உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஏன்னா அந்த மேப்பே வந்து அதுக்காக தான் அந்த அட்லஸ்லாம் வாங்கிக்கோங்க. ஏன்னா அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக வந்து கொடுத்துருப்பாங்க எந்தெந்த காடு எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. தமிழ் மீடியம் படிக்கிறவங்க தமிழ் வாங்கிக்கோங்க, இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறவங்க இங்கிலீஷ் வாங்கிக்கோங்க. ஸோ அது மூலமாக வந்து நீங்கள் ஈஸியாக வந்து புரிஞ்சிக்கலாம் எந்தெந்த பகுதியில் வந்து எந்தெந்த இது இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து எக்ஸாக்டாக வந்து கரெக்டாக வந்து எல்லா பகுதியும் தெரிஞ்சிக்க முடியாது. பட் ஆனால் நம்ம கெஸ் பண்ணலாம், புரியுதா? அதாவது எந்த பகுதியில் என்னென்ன இருக்குது அப்படின்றத கெஸ் பண்ணணும்னா நம்ம வந்து அடிக்கடி மேப்பை வந்து பார்த்து அந்த இடத்துல வந்து எந்தெந்த பகுதியில் எந்தெந்த இடம் இருக்குது, எது எதெல்லாம் முக்கியமான மலைகள், அதே மாதிரி எது எதெல்லாம் முக்கியமான தொடர்கள், எது எதெல்லாம் முக்கியமான பீடபூமி, எது எதெல்லாம் முக்கியமான சமவெளி அப்படின்ற விஷயத்தெல்லாம் நம்ம தெளிவாக வந்து பார்த்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஈஸியாக வந்து கொஷின் கேட்கும்போது அந்த இடத்த கெஸ் பண்ணிடலாம்.
புரியுதா? அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா ஜாகிரஃபியை பொறுத்தவரை நம்ம மேப்பை பார்த்து படித்தா நம்ம ஈஸியாக வந்து புரிஞ்சிக்கலாம். ஸோ போக போக வந்து நான் அதையும் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த காடை வந்து எப்படி நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஒரு வாக்கியம் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதை மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். நீங்கள் வந்து இந்த எட்டு காடுகளையும் வந்து ஈஸியாக வந்து எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாலைவன வெயிலில் மழை மின்னல் புயல் இடியுடன் கூடிய புற ஊதா கதிரை தூவியது. அதாவது சென்டென்ஸை பொறுத்தவரையும் கொஞ்சம் ஏடாவடமாக தான் இருக்கும். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் இந்த இது தெரிஞ்சாலே போதும், ஈஸியாக வந்து நீங்கள் அந்த எத்தனை காடுகள் இருக்குதுன்றதை கெஸ் பண்ணிடலாம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம எப்படி காடை வந்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலைவனம் அப்படின்னு இருக்குல்ல, ஃபஸ்ட் எடுத்தோடனே பாலைவன ஆரம்பிக்குதா? ஸோ அதுக்கு வந்து நம்ம பாலைவனத்தை எடுத்துக்கணும். ஸோ ஒன்று வந்துடுச்சா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வெயிலில் மழை. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, வெயிலில் மழை. அப்போ வெப்பமண்டல மழைக்காடு, வெப்ப வெயில் வெப்ப அப்படின்னு இருக்கா. அடுத்து மழைக்காடுக்கு நம்ம மழைக்காடு. ஸோ வெப்பமண்டல மழைக்காடு அப்படின்னு வச்சுக்கணும். புரியுதா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிங்காக வர்றது. பட் ஆனால் வந்து இதில் வந்து ஒன்று தான் இருக்குது. வெயில் வேன்றது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெப்பமண்டல அப்படி மழைன்றது சரி, ஒருவேளை நமக்கு தெரியாது அது என்ன காடுன்றதுக்காக நம்ம மழை வந்து பக்கத்தில் இருக்குது. புரியுதா? ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டுத்தையும் நம்ம வச்சுக்கிட்டோம்னா வெப்பமண்டல மழைக்காடு. இப்போ ரெண்டு காடு நமக்கு தெரிஞ்சு போச்சு. மூணாவது வந்து மழை. மழை போது இதோ இருக்குது பார்த்தீங்களா, மழைக்காடு அப்படின்னு இருக்கா தெளிவாக. ஸோ அப்போ வந்து இது பார்த்திங்கன்னா மூணாவது. ஸோ நமக்கு மூணு காடு இப்போ தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மின்னல். ஸோ மின்னல் மூலமாக நம்ம என்ன பண்ணணும், மித வெப்ப புல்வெளி. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மீ இருக்குது, அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பூ இருக்குது. ஸோ மித வெப்ப புல்வெளி. இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு காடுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம அந்த ரெண்டு இதையும் வந்து லைட்டாக எடுத்துக்கணும். புரியுதா? ஆனால் அந்த ஞாபகத்துக்காக மித வெப்ப புல்வெளி, மித வெப்ப புல்வெளி வந்துருச்சா? ஸோ இப்போ என்ன ஆச்சு, மித வெப்ப புல்வெளி. இப்போ வந்து நாலு காடு நமக்கு தெரிஞ்சு போச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புயல். புயல்னால் நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும், புல்வெளி. அதுக்கு வந்து மழை ஞாபகம் வச்சுட்டோம், இதுக்கு வந்து நம்ம புல்வெளி ஞாபகம் வச்சுக்கணும். புரியுதா? இப்போ நமக்கு அஞ்சு காடு தெரிஞ்சு போச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இடியுடன். இடியுடன் ஞாபகம் வச்சுக்கணும். உடனே நம்ம இலையுதிர் காடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இலையுதிர் காடு ஞாபகம் வச்சுக்கணும். ஈகை இலையுதிர் காடு. ஸோ கூடியக்கு இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புற ஊதா. இங்கே புற ஊதான் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து நம்ம வந்து ஊதா தான் எடுத்துக்கணும். ஊக்கு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஊசி இலை காடு.
ஸோ இந்த ஊசி இலைக்காடு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு என்ன வரும்? அஞ்சாவது, ஆறாவது வந்து நம்ம இலையுதிர் காடு பார்த்துட்டோம். ஏழாவது வந்து ஊசி இலைக்காடு, புற ஊதா. சரியா? அந்த ஊதா மட்டும் தான் நமக்கு தேவை. ஏழு வந்துடுச்சு. அப்புறம் கதிரைக்கும் ஒன்றும் க கிடையாது. தூவியதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூந்திர பிரதேசம் இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் தூந்திர பிரதேசம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஈஸியாக வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். என்ன இருக்குது? பாலைவன வெயிலில் மழை மின்னல் புயல் இடியுடன் கூடிய புற ஊதா கதிரை தூவியது. பாலைவனத்துக்கு பாலைவனம் வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் மழைக்கு வந்து பார்த்திங்கன்னா வெப்பமண்டல மழைக்காடு வரும். அப்புறம் மின்னலுக்கு வந்து பார்த்திங்கன்னா மித வெப்பமண்டல புல்வெளி வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புயலுக்கு வந்து புல்வெளியும், இடியுடனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இலையுதிர் காடும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புற ஊதாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊசிலை காடும், அப்புறம் வந்து தூவியதுன்னு இருக்குது பார்த்தீங்கன்னா தூவியதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தூந்திர பிரதேசம் இதுவும் வரும். சரியா? ஸோ இதெல்லாம் வந்து கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இந்த ரெண்டு இந்த வாக்கியம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. ஸோ இது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த எட்டு கார்டுலையும் நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் லிங்க்கு இது வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் பார், இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் எல்லா வீடியோ உங்கள் மொபைலில் அப்டேட் ஆகும். உங்களால் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ் யூஸ் பண்ணுங்கள். இதான் வந்து நம்ம ஃபேஸ்புக் ஐடி, வந்து ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுங்க. ஆல்வேஸ் பி ஹாப்பி, எம்ஏ சந்தோஷமாக இருங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன். நன்றி நன்றி நன்றி.